Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான நியூஸ். கோல்டு வந்து ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்தை பிரேக் பண்ணி அடிச்சுங்க. காலையில் நம்ம சொல்லியிருந்த மாதிரியே ஒன்பதாயிரத்தை உடைக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒன்பதாயிரத்தை உடச்சிச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ப்ரீவியஸ் ரேஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. லாஸ்ட்டில் எண்பத்தஞ்சு, இறங்குனதும் எண்பத்தஞ்சு. ஓகேங்களா, நல்லா இருக்கா? அந்த எண்பத்தஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. இன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஒன்பதாயிரத்தை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. காலையில் நான் வீடியோ பண்ணும்போது என்னால் சரியாக பேச முடியல, அதனால தான் திரும்பி வந்து நான் லைவ்ல வந்திருக்கேன். இப்போ கோல்டோட ரேட் வந்து இறங்கியிருக்கு. எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போர் சுச்சுவேஷனோ இல்லை கோல்டுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு நியூஸஸ் வந்ததுன்னா திரும்பி ஏறுறதுக்கான வாசி பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸஸ் வந்து வாங்க ஆரம்பித்தாலும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சின்ன இறக்கம் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். அது வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு கீழே போய் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா நம்ம வந்துட்டு எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பாக தான் சொல்ல முடியும். இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு நடுவில் ஏதாவது வாரோ இல்லை ஏற்கனவே இருக்க இஸ்ரேல் ஈரான் வார் வந்து நடந்ததுனாலும் பிரச்சனை வரும். அதனால் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிளும் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஏறுறதுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டாலர் வந்து கட் பண்ணி மேலே போக முடியல யூஎஸ் டாலர்ஸில். அதே மாதிரி கீழேயும் வந்துட்டு பெருசாக கட் பண்ணி கீழேயும் இறங்க முடியல கோல்டு டாலர் அந்த ஸ்டேஜ்லேயே இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு அந்த இதை கட் பண்ணி இறங்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாயிரம் எண்பத்தஞ்சு ரூபா அறுபது பைசா ஐம்பத்தி எட்டு பைசா அப்படிங்கிற அறுபத்தி அஞ்சு பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதுவும் நமக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவான நியூஸ் தான். அதனால் வந்துட்டு இப்போ வந்து கோல்டில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கிங்க. கோல்டு பீஸ் வாங்கினாலும் சரி, கோல்டாக வாங்கினாலும் சரி, இல்லை எப்படி வந்து நீங்கள் சீட்டு கட்டணும்னு நினைக்கிறாங்களும் பொறுமையாக பார்த்துட்டு கட்டிக்கணும்னு நினச்சாலும் கட்டிக்கிங்க. சரிங்களா? இப்போ ஒன்றாந்தேதி வரப்போகுது. அடுத்த சீட்டுக்கு வந்து அடுத்த மாதம் சீட்டுக்கு வந்து ரெடியாக இருப்பீங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மார்க்கெட் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி நைட்டு இல்லை சாயந்தரம் வந்துட்டு ஒரு பெரிய ட்ராப் இருந்ததுன்னா ஒரு நாலு மணிக்கு மாதிரி சேஞ்ச் ஆகும். மா அது மாதிரி சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்துட்டு இதுதான் அப்டேட்டுங்க. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் ஒரு ட்ராப்பு எண்பத்தஞ்சு ரூபா இறங்கியிருக்கு ஒரு கிராமுக்கு. ஓகேங்களா? ஒன்பதாயிரத்தை பிரேக் பண்ணிடுச்சு. சரிங்களா? இதுதான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.